ஆண் பூல உள்ள மகரந்த பொடி அப்படி பறந்து பெண் பூல உள்ள அந்த பூல வந்து ஒட்டிரும். ஒட்டின பூக்கள் எல்லாம் சூழ் கொண்டு காய் காய்க்கும், மற்ற பூலாம் கீழே விழுந்துரும். எந்த பூல அந்த மகரந்த பொடி படுதோ அந்த பூக்கள் தான் காயாக அப்புறம் பழமாக எல்லாமே ஆகுது. அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் எல்லாத்திலையும் படைச்சு வச்சிருக்கான். இதை வந்து ஈஸியாக நம்ம என்ன செய்யணும், நிறைவேற்றணும். ஒரு ஆணுக்கு பெண்ணு தேவையா, ஈஸியா இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு ஆண் தேவையா, அது ஈஸியா இருக்கணும். அப்படி நீங்கள் செய்ய தவறும் பட்சத்துல என்ன ஏற்படும்? அதை அடைவதற்காக வேண்டி பல முறைகேடுகளில் ஈடுபடக்கூடிய நிலைமை உருவாகிறோம். உருவாயிருக்கா இல்லையா? இன்றைக்கு இந்த குடும்பத்துல வந்து ஒரு ஆண் சிலிப்பாவன் தப்பு செய்யறான்னு வைங்க, பெரிய பாதிப்பு இல்லைங்க. ஒரு பொம்பளை தவறா போயிட்டான்னு சொன்னா அவ்வளவுதான், அவளுக்கு தலை குனிவு, அவ குடும்பத்துக்கு தலை குனிவு, அவ சார்ந்த சமுதாயத்துக்கு தலை குனிவு. இவ்வளவும் இருந்தும் கூட ஒரு பெண்ணை எடுத்தேறி எங்கேயாவது ஓடி போறாள, அந்த அளவுக்கு அவளை தள்ளுனது எது? ஒழுங்கா ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா எந்த பொம்பளையாச்சும் எடுபட்டு போவாளா? ஒழுங்கான ஒரு வாழ்க்கை கிடைச்சுன்னு சொன்னா எந்த பொம்பளை எடுபட்டு போக மாட்டா. அப்ப சமுதாயத்துல வாழக்கூடிய கண்ணியமா வாழக்கூடிய பெண்ணு பாக்குறா, பதினஞ்சு வயசாச்சு கல்யாணம் ஆகல பொறுத்துக்கிட்டு இருக்கிறா, இருபது ஆயிடுச்சு கல்யாணம் ஆகல பொறுத்துக்கிட்டு இருக்கிறா. அந்த காலத்துலயாச்சும் பொறுத்துக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஏன்? அந்த காலத்துல ஒண்ணுமே தெரியாது, ஆம்பளைக்கும் ஒண்ணும் தெரியாது, பொம்பளைக்கும் ஒண்ணும் தெரியாது. அந்த காலத்துல எல்லாம் கல்யாணத்துக்கு முதல் இரவுக்கு முன்னாடி அந்த கிழவிகள் கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணுக்கு கிளாஸ் நடத்துவாங்க. இவனை கூட்டிக்கிட்டு போய் கிழவனை கூட்டிகிட்டு போய் இவனுக்கு கிளாஸ் நடத்துவாங்க. இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான் பாருங்க, அவனை கூப்பிட விட்டு மாப்பிள்ளை தோழன் அவனுக்கு பேரு அந்த காலத்துல, அவன்கிட்ட சொல்லி கொஞ்சம் சொல்லி கொடுப்பா, கிளாஸ் நடத்தி அனுப்பி விடாள அப்படிம்பாங்க. அந்த காலத்து இளைஞர்கள் அந்த காலத்து இளைஞர்களுக்கும் ஒண்ணுமே தெரியாது. அதனால இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் இருந்தா கூட அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தல. நீங்க வாழக்கூடிய காலம் என்ன? நீங்க வேணா வேணான்னு சொன்னால் அந்த காலத்துல தேடிக்கிட்டு தான் போய் சினிமாவெல்லாம் பார்க்கணும். இப்ப அது தேடிக்கிட்டு உங்களை நோக்கி வருது. வேணான்னு சொன்னாலும் ஆகாயத்து வழியா இறங்கிடுறான், டிஷ் வழியா என்ன செய்யறான், இறங்கி வீட்டுக்குள்ள வந்துடுறான். என்ன காட்டுறான்? அஞ்சு வயசுல பழுக்க வச்சிடறாங்க. அஞ்சு வயசு பிள்ளைகளையே பிஞ்சில பழுக்கிறதுங்கிற பிஞ்சில பழுக்க வைக்கக்கூடிய அம்புட்டு இருக்கா இல்லையா? ரெண்டு அர்த்தம் உள்ள பாடல்கள், ஆணும் பெண்ணு கட்டி புரளக்கூடிய காட்சிகள், படுக்கை அறையுடைய முக்கல் முனகல்கள், அது மாதிரி ஆபாசமான குறைந்தபட்ச ஆடைகள், அதுல குளோசப்ல காட்டக்கூடிய பகுதிகள், இதுகளை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தகுந்த வயசுல ஜோடி கிடைக்கலன்னா என்ன செய்வாங்க? அட தெருவுல நடக்க முடியல, போஸ்டர் அப்படி இருக்குது, கிழட்டு பையில கற்பழிப்பான் போல இருக்கு. அந்த மாதிரி கிழவனையும் கூப்பிடுற மாதிரியான அளவுக்கு போஸ்டர்களை போட்டு வச்சிருக்காங்க. பாக்குறோம் சினிமா படத்துக்குள்ள போஸ்டர்கள், குடும்ப பத்திரிகை பத்திரிகை வாங்கினா அதுக்குள்ள டூ பீஸ் ரெண்டு பொம்பளை நிப்பாட்டி வச்சிடறாங்க, அதுவும் கலர்ல கவர்ச்சி படம் அதுக்கு பேரு. குடும்ப பத்திரிகை வாங்க முடியல. அப்ப எங்க பார்த்தாலும் இந்த காம உணர்வை, செக்ஸ் உணர்வை தூண்டக்கூடிய அம்சங்கள் மலிந்திருக்கக்கூடிய இந்த காலத்துல லேட் ஆக்கவே கூடாது. அந்த காலத்துல லேட் ஆகினாலும் பரவாயில்ல, அந்த காலத்துல இருபத்தஞ்சு வயசுங்கிற பெரிய விஷயங்கள்ல.
இந்த காலத்துல நீங்க லேட் ஆக்குனீங்கன்னு சொன்னா அதையெல்லாம் அந்த சினிமாவையும் TV யையும் குடும்ப பத்திரிகைகளையும் தெருவில் ஒட்டிருக்கிற போஸ்டர்களையும் பார்க்கக்கூடிய ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு அளவுக்கு தன்னை கட்டுப்படுத்திக்கிற முடியும். ஒரு அளவுக்கு மேல ஒழுக்கம் கெட்டு போயிட்டாங்கன்னா, தப்பா போயிட்டாங்கன்னா, யாரோட ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னா அப்படி ஓடி போய்கொண்டு இருக்கிறார்கள். இல்ல நீ மறக்க முடியுமா? உங்க ஊர்ல இல்லைன்னு உங்களுக்கு நாக்கில பல்லு போட்டு சொல்ல முடியுமா? என் ஊர்ல இல்லைன்னு நான் சொல்ல முடியுமா? எந்த முஸ்லீம் ஊர்லயாவது இப்படி எடுபட்டு போகலன்னு சொல்ல முடியுமா? எடுபட்டு போனோம் உனக்கு ரத்தம் கொதிக்குதே, ரோசம் பொத்துக்கிட்டு வருதே, இப்படி சமுதாயத்துக்கு கேவலத்தை ஏற்படுத்துகிறார்கள்னு கொதிக்கிறிய, அதுக்கு நீ காரணமா இல்லையா? டேய், ஒழுங்கான முறையில் அவளுக்கு வாழ்க்கை கிடைச்சா ஏன் ஓடுறா? ஒரு ஆம்பளை விட பொம்பளை எதிர்காலத்தை நல்லா யோசிப்பா. உனக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. அவ தனக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு கிடைச்சா டக்குன்னு தெரிஞ்சு வர தயாரா இருக்கிறான். எங்க வாழ்க்கையில பார்த்தோம், ஒரு நடிகை, பேரை சொல்ல நான் விரும்பல, ஹைதராபாத் தெரியும், ஒரு சினிமாவுல ஒரு நடிகை, துணை நடிகை, டான்ஸ் ஆடக்கூடியவ, முஸ்லீம் பொம்பளை தான், பல மாதிரி இருந்தவ. அவளுக்கு நம்ம போதனை எல்லாம் பண்ணிக்கின்னு ஒருத்தரே கூட Dhava பண்ணிட்டு இருப்போம். யாரா இருந்தாலும் நான் எங்க போறேன், எனக்கு வாழ்க்கை அமைச்சு தர சொல்லுங்க, என்னை கட்டிக்கிறது கொடுத்து வர சொல்லுங்க, இப்ப விடுறேங்கிறான். பெண்ணை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் போனா கூட அவ என்ன பாக்குறா, இன்னைக்கு இளமையில ஆட்டம் போடலாம், இன்னைக்கு இளமையில அங்க ஓடலாம் அங்க ஓடலாம், ஒரு நரம்பு பிடிச்சால இழுத்து படக்க போட்டான்னு சொன்னா அப்ப நம்ம கதி என்ன? அப்படி எல்லா பொம்பளையும் கணக்கு பண்ணுவா. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஓடுற அளவுக்கு ஆகுதுன்னு சொன்னா இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் போனா என்ன செய்வான்னு கேட்கிறாங்க. அப்ப இன்னைக்கு ஒழுக்கக்கேடுகள் பெண்கள்கிட்ட மலிந்து போய்விட்டது என்று திருமணமாகாத பெண்கள் சில பேர் ஒழுக்கங்கெட்ட நிலையை அடைகிறார்கள் என்று சொன்னா அந்த பாவத்திற்கு வரதட்சணை காரணமா இல்லையா? இப்பதான் உங்களுக்கு பயங்கரம் வழங்குது. வரதட்சணையினால இப்படி ஒண்ணு இருக்குதோ, நம்ம ஓடி போனதை மட்டும்தானே பார்த்தோம், ஓடி போனது காரணமே யார்? நம்ம தானே. இப்ப ஒருத்தி ஓடி போனான்னு சொன்னா உங்க உள்ள இளைஞர்களும் இளைஞர்களை பெத்து வச்சுக்கிற பெற்றோர்களும் தாய்மார்களும் காரணம் இல்லையா? ஒழுங்கான முறையில உன் மகனுக்கு வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தேன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கும் இல்லையா? திருமணம் லேசா இருக்குமா இல்லையா? ஒரு அறிஞன் அழகா சொன்னான், சமுதாய ஒப்பந்தம்ங்கிற பத்திரிகையில அவன் பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்ட அறிஞன் ரூசோ சொல்றான், எந்த சமுதாயத்துல வந்து திருமணம் சிரமமாகி விடுகிறதோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் லேசாகிவிடும். எந்த சமுதாயத்தில் திருமணம் கஷ்டமாகி போச்சோ அங்க எது லேசாயிரும்? ஜினா லேசாயிரும். நிக்காக சிரமமாக்கி வச்சுட்டீங்கன்னா ஜினா லேசா போயிடும், பரவி போயிடும். இது சாதாரண இதான் நடக்கும். ஒழுங்கான வடிகால், ஒழுங்கா கரை புரண்டு வெள்ளம் வருது, ஒரு வடிகால வெட்டி வைக்கலன்னு சொன்னா வீடுக்குள்ள வாசல்ல போறதானே செய்யும். அது போவதற்கு ஒரு முறையா ஒரு பாதையை போட்டு வச்சாதான் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குமே தவிர, அதுக்கு ஒரு முறையும் பண்ணி வைக்கலன்னா, முறையான வாய்க்கால் வெட்டலன்னு சொன்னா அதுவா வாய்க்கால உண்டாக்கிறோம். மழை பெய்யுது, வாய்க்கால ஊர்ல இல்ல, அதுக்காக இப்படி நின்றுமா தண்ணி? அது அதுல நுழைஞ்சு நுழைஞ்சு ஒரு செந்து பொந்து நுழைஞ்சு நுழைஞ்சு ரூட்டு உண்டாக்கிட்டு அரிச்சுக்கிட்டு போய் அது ஒரு தன்னால என்ன செய்யுது, பாதையை உண்டாக்கிறோம். அதே மாதிரி தான் அழகா சொல்லுவான், காற்றுக்கு என்ன வேலி, கடலுக்கு என்ன மூடி? ஒரு பாட்டுல சொல்றாங்க, காற்றுக்கு வேலி போட முடியுமா? நீ என்னத்தை வேலி போட்டாலும் பிச்சுட்டு ஓடியாந்துரும். கடலுக்கு மூடி போட முடியுமா? அதே மாதிரி மங்கை நெஞ்சம் பொங்கும் போது விலங்குகள் ஏதுங்கிறான். கங்கை வெள்ளம் வந்து சங்குக்குள்ள அடங்கிறார். அப்படிலாம் உதாரணம் காட்டிவிட்டு, அட இந்த மாதிரி தாண்டா ஒரு பொம்பளைக்கு வந்து அவளுக்கு உரிய நேரத்தில் நீ அந்த வாழ்க்கையை கொடுக்கலன்னு சொன்னா எந்த விலங்குகளையும் உடைத்துக் கொண்டு ஓடி போய் விடுவாள். இதுதான் சைக்காலஜி, தான் தத்துவம். அதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சமுதாய மானத்தோடும் மரியாதையோடும் கௌரவத்தோடும் கண்ணியத்தோடும் தலை நிமிர்ந்து வாழணும்னு சொன்னா இந்த வரதட்சணையை ஒழிச்சு கட்டி ஆகணும். இல்லைன்னா ஒழுக்க கேடுகள் விபச்சாரமா மலியும். ஃபர்ஸ்ட் தீமை. அப்ப நம்ம வரதட்சணை வாங்கினவன மறுமையில எல்லாம் நிப்பாட்டி கேட்பான், அடே ஏண்டா சில பெண்களை விபச்சாரத்துல ஈடுபடுத்தினேன்னு கேட்பான். நானா விபச்சாரத்திலையா ஈடுபடுத்தினா நீ கேட்ப. அல்லாஹ் என்ன சொல்லுவான், ஆமாடா நீ தான்டா, நீ தான் அது பாத்தியா ஒரு பாத்துக்கிட்டு இருந்தீங்கள, உங்க அம்மா வரதட்சணை கேட்கும் போது நீ தலையாட்டிட்டு இருந்தீங்கள, உங்க அத்தா கேட்கும் போது ஒத்துழைச்சியில, அதான்டா காரணம், அதனால நம்ம நிலைமை ஏற்பட்டு போச்சு. அப்ப இந்த வரதட்சணை வாங்குற காரணத்தினால் சில பெண்கள் வழிகட்டு போய்விட்டார்கள் என்று சொன்னால் அதுல ஒரு பங்கு நமக்கு எழுதப்படுகிறது. அந்த பாவத்தில் ஒரு பங்கை நாம் சுமக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. அதோட முடிஞ்சு போச்சா? அவ ஓடி போயிட்டா ஒருத்தி. ஒரு குடும்பத்துல ஒருத்தி ஓடிட்டாள்னு சொன்னா அவளுக்கு நாலு தங்கச்சி இருப்பா. எவனா கட்டுவானா? எவ்வளவுதான் ஒழுக்கமா இருக்கட்டுமே, எவ்வளவுதான் நல்லவங்களா இருக்கட்டுமே, ஓதி படிச்சிருக்கட்டுமே, சாலிகான பெண்களா இருக்கட்டுமே, அம்மாடி ஒருத்தன் கட்டுறதுக்கு வந்தா கூட ஊர்ல உள்ளவங்க எடுத்து விட்டுருவான். அந்த வீட்டுக்கு போயிட ஓடி போயிட்டா ஒருத்தி. ஒருத்தி ஓடி போனா என்ன இவளுக்கு என்ன என்னது? அங்க கொடுங்க, எதாவது அவருக்கு கொடுங்க. அப்ப நல்லா விளங்கணும். ஒரு பெண்ணு ஒரு குடும்பத்திலிருந்து ஓடி போயிட்டாள்னு சொன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாலு தங்கச்சிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகாது. தங்கச்சிக்காரி ஓடிட்டான்னு வைங்க, அக்காவுக்கு மேரேஜ் ஆகாது. அந்த குடும்பத்துல நாலு பெண்கள் இருந்தாங்கன்னு சொன்னா அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஒண்ணு ஓடணும், இல்லைன்னா புழுங்கி கொண்ட வீட்டுல கிடக்கணும். இந்த நாலு பேருடைய வாழ்க்கை நாசமா போகுது. அதுக்கு யார் காரணம்? அதுக்கு யாரு காரணம்னு ஒருத்தி ஓடி போனதுனால நாலு பேர் வாழ்க்கை நாசமா போச்சு. நீ வரதட்சணை வாங்குறதுனால ஒருத்தி ஓடி போனான்னு சொன்னா அதுல உனக்கு பங்கு இல்லையா? அப்புறம் பாக்குறான், இந்த அவமானத்தோட வெளியே நடமாட முடியல தகப்பனுக்கு. ஒரு மக ஓடி போயிட்டாள்னா அந்த தகப்பன் வெளியே தலை காட்ட முடியுமா? முடியாது. அவ அண்ணனுக்கு தலை காட்ட முடியுமா? முடியாது. அவன் பாக்குறான், எவ்வளவு நாளைக்கு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்றது, பேசாம நம்ம செத்து போயிருவோம். குடும்பமே குடும்பமே தற்கொலை பண்ணுதுங்க. ஒரு பெண் ஓடி போறாள்னு வரதட்சணையால ஓடி போறா, குடும்பமே அதுக்காக வேண்டி தற்கொலை பண்ணி பத்து உயிர் போகுது. அப்படி கோட்டை குப்பத்துல போயிடுச்சுன்னு சொன்னா கோட்டை குப்பத்துல அம்புட்டு பேருக்கு அதுல பங்கு இருக்கா இல்லையா? ஒரே ஒருத்தன் இதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொன்னா, அவமானத்துக்கு பயந்து தற்கொலை பண்ணிட்டான்னா அந்த பாவத்துல உனக்கு பங்கு இருக்கா இல்லையா? அப்ப வரதட்சணை நம்ம வாங்குற காரணத்தினால ஓடி போறதுக்கு தூண்டுறோம், கொலைக்கு தூண்டுறோம், எதிர்கால வாழ்க்கைக்கு காத்திருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி